தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவங்களோட ப்ராப்ளம் என்னன்னா, ஸோ அவங்களோட கஸ்டமர் ஒருத்தங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் என்னதான் வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாலும் அவங்களோட ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே வந்து சோல்டர் லூஸ் வருது. இது எதனால் நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் வந்து என்னமே பண்ண முடியல. இது எதனால் ஒரு கரெக்டான ஒரு தீர்வு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக எல்லாத்துக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சோல்டர் லூஸ் வர்றதுக்கு என்னென்ன முக்கியமான காரணம் அப்படிங்கிறத ஏற்கனவே விளக்கி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதனாலலாம் சோல்டர் லூஸ் வருது அப்படிங்கிறத தெரியறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மறுபடியும் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதோடு சேர்ந்து அந்த சகோதரிக்கு உண்டான விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி சோல்டர் லூஸ் வருது அப்படிங்கிறதையும் இதில் நான் சொல்கிறேன். ஸோ கவனமாக இந்த வீடியோவை பாருங்க. அதாவது சோல்டர் லூஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் பிளவுஸில் இருக்கக்கூடிய மூன்று வகையான அளவு, தப்பான அளவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோல்டர் லூஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸோட மார்பு சுற்றளவு லூஸ். மார்பு சுற்றளவு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டேப் வச்சா இப்படி பிளவுஸ் கொக்கி வந்து போட்டோம்னா ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டா வந்து இருக்கணும், அதாவது கிச்சனு வந்து இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல இப்படி முன்னாடி லூஸ் வருது, இந்த மாதிரி வந்து பிடிச்சா இந்த மாதிரி லூஸ் வருது அப்படின்னா இது வந்து ஷோல்டர் லூஸ் கிடையாது, இது வந்து மார்பு சுற்றளவு லூஸ். ஓகேங்களா? ஸோ இது இருக்கான்னு சொல்லி முதல்ல வந்து செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மார்பு சுற்றளவு லூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, பிளவுஸோட முன் உயரம் கட்டிங் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இந்த உயரம் அதிகமாக இருந்தாலும், அதாவது தேவைக்கு போக மீத, அதாவது அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து இது வந்து ஃபிட்டிங் இல்லாமல் மேலே வந்து ஷோல்டர் வந்து தூக்கும். ஸோ அதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் லூஸ் வந்து கண்டிப்பாக வரும். அடுத்து இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு மெயினான விஷயம்னா இதுதான் உண்மையான சோல்டர் லூஸ். அதாவது அவங்களோட பிளவுஸ் கட்டிங்கோட உயரமும் கரெக்டாக இருக்குது. அது போக வந்து மார்பு சுற்றளவு சரியா இருக்கு அப்படின்னா தனியாக இந்த இடத்துல மட்டும் இந்த நெக்கு மட்டும் தனியாக அப்படி நிற்கும். வேற எங்கேயுமே கழுத்துக்கு கீழே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த லூஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சோல்டர் லூஸ். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிளவுஸில் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பிடிச்சு பார்க்கணும். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வருது இல்லையா, ஸோ இந்த இடத்துல பிளவுஸை பிடிச்சு பார்க்கும்போது இந்த அளவுகள் ஷோல்டர் அளவு, அந்த மார்பு சுற்றளவு, இந்த கட்டிங்கோட உயரம் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரிஜினலான உண்மையான ஷோல்டர் லூஸ். இதுதான் இங்க பிடிச்சு பார்த்தா மட்டுமே தெரியும். இன்னொரு முக்கியமான காரணம்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் லூஸ்ன்னு ஜஸ்ட் மட்டும் சொல்லிட்டு மட்டும் போயிடுறாங்க. ஆனா வந்து ஷோல்டர் லூஸ் அது கால் இன்ச்சு இருக்குதா, அரை இன்ச்சு இருக்குதா, முக்கால் இன்ச்சு இருக்குதா, இல்ல அதை விடமா அதிகமா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஷோல்டர் லூஸை வந்து இந்த இடத்துல பிடிச்சு பார்த்தா மட்டுமே உங்களுக்கு வந்து கால் இன்ச்சு குறைக்கணுமா, அரை இன்ச்சு குறைக்கணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க வந்து என்னதான் வந்து கரெக்ஷன் சரியா சின்ன சின்னதாக வச்சு பண்ணாலும் சரிதான், ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்னதா இருக்குன்னு பண்ணாலும் வந்து லூஸ் வரும். அதிகமா இருக்குன்னு நீங்க வந்து அதை தெரிஞ்சிக்காம பண்ணாலும் நீங்க வந்து பிளவுஸ் போட முடியாம போயிடும், கழுத்து வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால எந்த அளவுக்கு தேவை ரெண்டு பக்கமே வந்து பிடிச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து கரெக்ஷன் பண்ணணும், ஸோ அதை தெளிவுபடுத்திட்டு அப்புறமா வந்து அதை கரெக்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் கண்டிப்பா வராது. ஓகே, இப்போ அந்த சகோதரியோட அவங்களோட ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் கேட்கக்கூடிய விஷயம் உங்களோட அளவுகளை சொல்லுங்க, அப்படின்னா தான் அதில் என்ன பிரச்சனைங்கிறத சொல்ல முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல தான் அவங்கள்ட்ட வந்து அளவுகளை நான் கேட்டிருந்தேன். ஸோ அந்த அளவுகளை கேட்டவுடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு இதுதான் அது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் சொன்ன விஷயம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தீர்வு கொடுத்தது கரெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. இது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் மார்பு சுற்றளவு கேட்டது போல வந்து கையோட அளவுகள் இல்லை. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து கொஞ்சம் மத்தம் இருக்கும், அதாவது கொஞ்சம் குண்டா இருக்கும். அதாவது அவங்களோட மார்பு சுற்றளவு 19.5 தான் எக்ஸாக்ட்லி, அதாவது பிளவுஸ்லேயே எடுக்கக்கூடிய அளவு 19.5 தான். அதாவது 19 வந்து 38, 39 இன்ச்சு தான் அவங்களோட மார்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு 33 இன்ச்சு. ஸோ அவங்களோட ஆம்கோல் சுற்றளவு 17.5. ஓகேங்களா? ஆம்கோல் சுற்றளவு 17.5. ஆனா முனுக்கி சுற்றளவு 15.
ஓகேங்களா? நல்லா புரியுதுங்களா? ஆம்கோல் சுற்றளவு 17.5 இருந்ததுன்னா இங்க முனிக்கை சுற்றளவு அவங்களுக்கு வந்து ஒரு நார்மல் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 அல்லது 12.5 இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி இல்லாத நேரத்தில் அவங்களோட ஆம்கோல் சுற்றளவு 14.5 15 வந்ததுன்னா அவங்களோட கை உடம்பு சுற்றளவை விட கையோட சுற்றளவு அவங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதை கேட்டால் போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா இங்க தையல் போடும்போது கிராஸ் பண்ணி போடாம நேராக தையல் போடணும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பிளவுஸ் கச்சிதமா இருந்தது இருந்தாலும் வந்து சோல்டர் லூஸ் வருது ஏன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நல்லா கவனமா கேளுங்க. நீங்க வந்து பிளவுஸ் போடும்போது அவங்களுக்கு எந்த விதமான எதுவுமே அறிகுறியுமே தெரியாது பிளவுஸ் அவங்க போட்டிருக்கும் போது. பட் அவங்க கை பிளவுஸ் போட்டுட்டு இப்படி கையை இப்படி இருக்கும்போது இப்படி கீழே கொண்டு வரும்போது மட்டுமே இப்படி சோல்டர் தூக்கும். அதற்கு காரணம் அவங்களோட கையோட அளவு. ஓகேங்களா? ஸோ கையோட அளவுகள்ல வந்து நீங்க நான் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இதே மாதிரி ப்ராப்ளம் வந்தா இதை ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்க. கையோட அளவுகள்ல நீங்க முனிக்க சுற்றல வைக்கிறீங்க இல்லையா, ஸோ ரொம்ப இறுக்கமா வைக்காம கொஞ்சம் லூஸ் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கையோட முனிக்கை இறுக்கம் இருந்தாலும் இந்த இறுக்கம் வந்து நீங்க இப்படி பண்ணும்போது கையோட இழுவை கொடுக்கும்போது இந்த லூஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்து வரும். ஓகேங்களா? இதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருந்து கொஞ்சம் அளவுகள் மாறினாலும் கூட இப்படி வந்து சோல்டர் லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரியும் கூட வந்து சோல்டர் லூஸ் வரும். அப்படி வரும் பட்சத்துல கை அதிகமா டைட் வைக்க வேணாம், கொஞ்சம் லூஸா வச்சு போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் மேல லூஸ் வரும். அதாவது கொஞ்சம் கை வந்து மேலே இழுத்து கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கைக்கும் ஒரே மாதிரி இருந்தா ரெண்டு கைக்கும் தேவை போல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் வைங்க. அப்படி இல்லாத பட்சத்துல எந்த பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஃபால் ஆகுதோ அந்த பக்கம் மட்டுமே கொஞ்சம் லூஸ் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து கச்சிதமா அமையும். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயம் எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதாவது உங்களுக்கு என்ன தேவை பிளவுஸ்லோ இல்லை சுடிதாரோ கட்டிங் ஸ்டிச்சினை பற்றி உங்களுக்கு வந்து ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு வாய்ஸ் மற்றும் என்னோட மெசேஜ் அனுப்புங்க. அதாவது ஃபோன் பண்ணிடாதீங்க, மெசேஜ் மற்றும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட கேள்விக்கு விடையை தர்றேன். இல்லாது இதே போல வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் என்னன்னா, அடுத்து நம்ம வீடியோக்கள் வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒவ்வொரு அளவுகளுக்கும் அதாவது மார்பு சுற்றளவு கேட்டால் போல எப்படி, அதாவது 30ல இருந்து 48 சைஸ் வரைக்கும் ஏற்கனவே அதுக்காக வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துறேன் கேளுங்க.
எல்லா அளவுகளுக்கும் கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி சோல்டர் அளவு வைக்கிறது, ஆம்கோல் அளவு வைக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி ஒவ்வொரு அளவுக்கும் வந்து வீடியோ வந்து அடுத்தடுத்து நான் போட போகிறேன். ஸோ அதனால வந்து எந்த அளவுகளில் வந்து நீங்கள் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஏதாவது உங்கள் அளவுகளில் வந்து சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்டோட சேர்த்து அந்தந்த அளவுக்கு வீடியோ வரும்போது உங்களுக்கு அந்த விளக்கத்தோட வந்து அந்த வீடியோ வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க, தெளிவுபடுத்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.